பழம்பெரும் காமெடி நடிகை ஒருத்தவங்க காலமான செய்தி வெளியாகி பலருக்கும் அதிர்ச்சியையும் சோகத்தையும் ஏற்படுத்திருக்கு. யார் அந்த காமெடி நடிகை, உங்களுக்கு என்னாச்சுங்க மூலியமா இப்போ இந்த வீடியோ பார்க்கலாம். தமிழ் சினிமாவில் எயிட்டிஸ் காலகட்டத்தில் கோவை சரளா, மனோரமா இணையாக தமிழ் சினிமாவில் கலக்கியவங்க தான் நடிகை பிந்து கோஸ் அவர்கள். இவங்க தமிழ் சினிமாவில் நூற்றுக்கும் மேற்பட்ட திரைப்படங்கள் நடிச்சிருக்காங்க. இவர் தற்சமயக்கும் வயது மூப்பு காரணமாக உடல்நிலை சரியில்லாமல் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வராங்க. இவங்களுக்கு பிபி, சுகர் இருப்பது மட்டும் இல்லாமல் ஹார்ட் ஆபரேஷன் செஞ்சிருக்காங்களாம். இந்த நிலையில் நடிகை பிந்து கோஸ் அவர்கள் சமீபத்தில் பட்டியல தன்னுடைய நிலை குறித்து ரொம்பவே எமோஷனலாக பேசியிருக்காங்க. அதில் பேசும்போது இவங்க திரைப்படத்தில் நடிக்கிற காலகட்டத்தில் ஒரு திரைப்படத்திற்கு ஆயிரம் முதல் மூவாயிரம் வரை வருமானம் வருமாம். தான் சம்பாதித்த பணத்தில் தான் வீடு கட்டியிருக்காங்க, கார் வாங்கியிருக்காங்க, ரொம்பவே சகல வசதியுடன் தான் வாழ்ந்திருக்காங்க. இவங்க நல்லா இருக்க காலகட்டத்தில் இவங்க கூட எல்லாருமே இருந்தாங்களாம். இவங்க நல்லாவே பார்த்துக்கிட்டாங்களாம். ஒரு கட்டத்தில் இவங்களுக்கு உடல்நிலை மோசமாக போனதும் இவங்களை விட்டுட்டு எல்லாரும் போயிட்டாங்களாம். இவங்களுக்கு திரைப்பட வாய்ப்புகளும் குறைய தொடங்கியிருக்குது. இதனால் இருந்த சொத்துக்களை எல்லாம் வித்துட்டாங்களாம். தற்சமயக்கு வாடகை வீட்டில் தான் வசிச்சுட்டு வர்றாங்களாம். இவங்க குடியிருக்க வீட்டிற்கு வாடகை மட்டும் மாதம் ஏழாயிரம் ரூபாயாம். வாடகை கொடுக்க முடியாமல் ரொம்பவே கஷ்டப்படுவதாகவும் இதனால் பல பேர்ட்ட உதவி கேட்டிருக்காங்க. ஆனால் யாருமே உதவி செய்யலை அப்படின்னு ரொம்பவே கண்ணீரோட அந்த பேட்டியில் பேசினது மட்டும் இல்லாமல் தான் உதவி கேட்ட காலகட்டத்தில் நடிகை விஷாலும் லாரன்ஸ் மட்டும் உதவி செஞ்சதாக சொல்லியிருக்காங்க. நலிந்த கலைஞருக்கு தமிழக அரசு உதவி செய்யணும்னு முதல்வர் ஸ்டாலினுக்கும் கோரிக்கை வச்சிருக்காங்க. சமீபத்தில் கே பி பாலாவும் சகிலா அவர்களும் பிந்து கோஸ் அவர்களுடைய வீட்டிற்கு சென்று பிந்து கோஸ் அவர்களின் உடல்நிலை விசாரித்தது மட்டுமல்லாமல் தங்களால் இயன்ற உதவிகளை செஞ்சிருக்காங்க. இந்த நிலையில் எழுபத்தாறு வயதாகும் நடிகை பிந்து கோஸ் அவர்கள் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வந்த நிலையில் தற்சமயக்கும் சிகிச்சை பலனின்றி காலம் இருக்காங்க. நடிகை பிந்து கோஸ் அவர்கள் காலமான செய்தி வெளியானதான் திரைப்பிரபலங்களுக்கும் ரசிகர்களுக்கும் அதிர்ச்சியும் சோகத்தையும் ஏற்படுத்திருக்குது. திரைப்பிரபலங்களும் ரசிகர்களும் தங்களுடைய ஆழ்ந்தீர்களை தெரிவித்து வராங்க. எங்கள் சேனல் சார்பாக ஆழ்ந்தீர்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.